ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பைகள். இந்த தார்ப்பை யார் யார் யூஸ் பண்ணலாம், எதுக்காக யூஸ் பண்ணலாம், இந்த தார்ப்பை யாருக்கு யூஸ் ஆகாது, முதல்ல அது தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக தார்ப்பை இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபோர் வீலர் டிரைவருங்களுக்கு அவங்களுக்கும் இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயனுள்ள தார்ப்பையாக இருக்கும். இப்போ விவசாயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்ஸ் மோர் ஒரு யூஸ் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரீமார்க் நிறையா வருது. ஆனால் இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா இது நீங்கள் கிழிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் கிழியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷம் கணக்கில் வெயிலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணுறேன், நல்லா தான் இருக்குது இந்த தார்ப்பை. பார்த்தீங்கன்னா இது ஒன்ஸ் மோர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல கட் பண்ணுறேன், ஓகேங்களா. இந்த கட் பண்ணியிருக்கிற தார்ப்பையை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வலுவோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னால் கிழிக்க முடியல. பார்த்தீங்களா, இந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜே ஆகலை. எவ்வளோ நீங்கள் பிடிச்சி இழுத்தா கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் ஆகிருக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்குது, வேறு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட் ஆகலை. சரிங்களா? இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணும்போது நீங்கள் பில்லு போருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா லைஃப் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நெல் அறுவடை பண்ணும்போது நீங்கள் டிராக்டர் மேலே ஏற்றினா கூட அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த தார்ப்பை வந்து டேமேஜ் ஆகாது. உங்களுக்கு நல்லா வருஷம் கணக்கில் பார்த்தீங்கன்னா லைஃப் வரும். அல்ட்ரா லேலாண்ட் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் ஐட்டம் கிடையாது. இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லேலாண்ட் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீங்கள் எவ்வளோ அடித்தா கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ்ன்ற ஒரு மாதிரி ஒரு இதே ஆகாது. ஓகே, இந்த தார்ப்பை யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் வீலர் டிரைவருங்களுக்கு இந்த தார்ப்பை வந்து யூஸ் ஆகும். யாருக்கு இந்த தார்ப்பை யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை வந்து வெயிலுக்கு இப்போ டென்ட்டு மாதிரி ஒருத்தர் போடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வெயிலுக்கு நல்லா லைஃப் வரும். பட்டு பார்த்தீங்கன்னா டென்ட்டு நீங்கள் போட்டீங்கன்னா அந்த ப்ளூ கலர் ஷேடோ பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சிக்கு அடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நான் டென்ட்டு போடுறதுக்காக நான் இது வந்து இந்த தார்ப்பை வந்து கொடுக்கறது இல்லை. நீங்கள் வேணா யூஸ் பண்ணிக்கலாம், 100% வாட்டர் ப்ரூஃபு. ஆனால் இது டென்ட்டு போடுறதுக்கு யூஸ்ஃபுல் ஆகாது. அப்படி சப்போஸ் நீங்கள் இது போட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்து உள் சைடு ஏதோ ஒரு தார்ப்பை வெளிச்சம் வராத மாதிரி போட்டுக்கிற அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். 100% வாட்டர் ப்ரூஃபு, வெயிலுக்கு நல்லா வருஷம் கணக்கில் லைஃப் வரும். நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணும்போது கூட இந்த தார்ப்பை நல்லா லைஃப் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் வீலர் டிரைவருங்களுக்கு இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் காட்டன் தார்ப்பையோ இல்லை எஸ்ஆர்எஃப் தார்ப்பையோ இது போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த தார்ப்பையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு மலை கிளையிலையோ ஒரு செடியிலையோ எதுலையோ நீங்கள் வந்து மாட்டினா கூட அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் ஆகாது. சப்போஸ் ஒரு இடத்துல டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா வேறு இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் ஸ்ப்ரெட் ஆகாது. நீங்கள் தாராளமாக நம்பிக்கையோட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
இந்த தார்பை பார்த்தீங்கன்னாக்கா 12க்கு 9லேருந்து உங்களுக்கு 40க்கு 40 வரைக்கும் ஸ்டாக் இருக்குது, சரிங்களா? சப்போஸ் நீங்கள் இந்த தார்பை வேணுன்றவங்க முதல்ல இந்த கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஷாப்புக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.